ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வெறும் சாப்பாட்டுக்கு சைடிஷ் இல்லைங்க, ஆரோக்கியத்தோட அதிசயமான மூலிகை தீனி சர்க்கரை. தீனி சர்க்கரையா அப்படின்னு என்னன்னு தெரில தானே யோசிக்கிறீங்க? அதுதாங்க ஸ்வீட் பொட்டேட்டோ. இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பூண்டு மாதிரி தோல், உள்ள இனிப்பு சத்தும் நிரம்பிய ஒரு கிழங்கு தான் அது. பரம்பரை உணவில் முக்கியமான இடம் பிடிச்சிருக்குது. சக்தி கூட்டும் சக்தி வாய்ந்த உணவுன்னு சொல்கிறாங்க. இதில் நேச்சுரல் சுகர் அதிகமாக இருக்குது. ஆனால் பக்காவாக லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் உணவு, அதாவது சர்க்கரை நோயாளிகளும் இதை சாப்பிடலாம். உடம்புக்கு எரிசக்தி தரும். வேலை நிறைய பண்ண வேண்டியவர்கள், குழந்தைகள், வேலைக்கு செல்வோர் எல்லாருக்கும் நல்லது. தீனி சர்க்கரையில் பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் அதிகமாக இருக்குது. இதயத்தின் செயல்பாட்டை சீராக்கும், ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், கொலஸ்ட்ரால் குறைக்கவும் உதவுது. அது மட்டும் இல்லாமல் இதில் அதிக அளவில் விட்டமின் ஏ, பீட்டா இருக்குது. இதே காரணத்தால் தான் நிறம் சிகப்பு அல்லது மஞ்சள் மாதிரி இருக்கிறது. நம்ம கண்களுக்கே தேவையான சத்துக்களை வழங்கி பார்வை தெளிவாக அதிகரிக்க உதவுது. தீனி சர்க்கரை ஒரு நம் உயிர்கோள்களை ஊட்டும் நலமான நார்ச்சத்து உணவு. இதில் இருக்கும் டயட்ரி ஃபைபர் குடலுக்கு நல்ல பாக்டீரியா வளர உதவுது. இதில் இருக்கிற மேங்கனீஸ், விட்டமின் B6 நம் மூளையின் செயலை மேம்படுத்துது. மன அழுத்தம், மனசோர்வு இருந்தால் வாரம் 2 முறை தீனி சர்க்கரை சேர்த்தா புத்திசாலித்தனம் தானாக வந்து சேரும். எலும்புகளுக்கு உறுதியும் பெண்களுக்கு சிறந்த தோழனுமாகவும் இருக்குது. கால்சியம், அயன், மக்னீசியம் எல்லாம் தேவையான இதில் இருக்குது. பெண்கள், குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கு இது சத்தான உணவாகும். குழந்தையின் வளர்ச்சிக்கும் தாயின் உடல் சக்திக்கும் அருமையாக உணவு இது. தீனி சர்க்கரையை எப்படி சாப்பிடணும் யாருக்காச்சும் தெரியுமா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வெறும் உப்பும் மிளகாய் பொடியும் தூவி பரிமாறலாம். உதிர வைத்து கடாயில் வதக்கி பருப்புடன் சேர்த்து சாம்பாராக கூட போடலாம். கிராமத்து வழியெல்லாம் மண் அடுப்பில் வேக வச்சு அப்படியே எடுத்து சாப்பிடுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சர்க்கரை நோயாளிகள் அவங்க சாப்பிட்ற மாத்திரை முறையை பொறுத்து சாப்பிடணும். அளவுக்கு மீறி சாப்பிடாதீங்க. எந்த நல்ல உணவும் அளவுக்கு மீறினா கெடுதல் தான். முடிவாக என்ன சொல்ல வரேன்னா, தீனி சர்க்கரை நம்ம வீட்டு தோட்டத்தில் வளரக்கூடிய ரொம்ப பக்காவான உணவு. இதை மறக்காமல் வாரம் ஒரு முறை நம்ம உணவில் சேர்ப்போமா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் தீனி சர்க்கரைன்ற பேரை ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.